படவேடு பகுதியில் திமுக சார்பில் முதல்வர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகை குறித்து பாஜக அரசு தவறாக பேசுவதாக திமுக பேச்சாளர் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த ஒரு மூதாட்டி விலைவாசியை சுட்டிக்காட்டி 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட வாங்கி போட முடியாது என்று தெரிவித்தது சலசலப்பை ஏற்படுத்தியது.
பிச்சை காசு அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? 1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு, ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. நியாயப்படி எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களா எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் மாலதி.
இரு.
மாலதி.
மாலதி. மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா?
வருது.
ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு 1000 ரூபா, வருஷத்துக்கு எவ்வளோ?
வருது. ஒரு சிப்ப அரிசி எடுத்து போடு.
வருஷத்துக்கு எவ்வளோ?
மாசத்துக்கு சின்ன அரிசி தான்.
வருஷத்துக்கு எவ்வளோ? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
மொத்த வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் 300 ரூபாய்.
ஒரு நாளைக்கு 300 ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா. 30 நாளைக்கு எவ்வளோ? 9,000 ரூபா. 9,000 ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது.